வடுகபட்டி தனியார் திருமண மண்டபத்தில் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமல்ஹாசன் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மற்றும் பொது மருத்துவம் 5ஆம் தேதி காலை 9 மணி முதல் நடைபெற்றது. மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் டாக்டர் கமல்ஹாசன் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு பெரியகுளம் தொகுதி மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வடுகபட்டி வெள்ளாளர் உறவின்முறை சமுதாய கூடத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் பொது மருத்துவம் நடைபெற்றது. தேனி நட்டாத்தி நாடார் மருத்துவமனையுடன் இணைந்து நடைபெற்ற இந்த முகாமில் பெரியகுளம் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் நல்லு முகாமை துவக்கி வைத்தார் மற்றும் பொது மருத்துவ முகாமினை மக்கள் நீதி மய்ய காஞ்சி மண்டல செயலாளர் அருள் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் 50க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இரத்த தானம் வழங்கினர். மேலும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொது மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாம் நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், மகளிரணி அமைப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.